மிதுன ராசியில் சுக்கிரன் அமையப்பெற்ற ஆண்களே, நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருந்தால் உங்களுக்கு வரப்போகும் மனைவியை பற்றி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் அமைந்த வீட்டை வைத்து அறியலாம். மிதுனத்தில் சுக்கிரன் இருப்பதால் உங்களை விட வயது அதிகம் குறைந்தவராக உங்கள் மனைவி இருப்பார், அல்லது தோற்றத்தில் உங்களை விட குறைந்து வயது உள்ளவர் போல் தோற்றமளிப்பார். நீங்கள் மணந்து கொள்ளப் போகும் அந்த பெண்ணுக்கு இரண்டு பெயர்கள் இருக்கலாம். சர்டிஃபிகேட்டில் ஒரு பெயர் இருக்கும், அழைப்பது ஒரு பெயராக இருக்கும். மற்றவர்களுடன் நட்புடன் பழகுவது என்பது இவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். இவர் ஒரு அறிவாளி, பொறுமைசாலி என்று மற்றவர்களால் போற்றப்படுவராக இருப்பார். அதே சமயம் இவர்களுக்கு சுறுசுறுப்பும் அதிகமாக இருக்கும். மனைவியாக வரப்போகிற அந்த பெண்ணுக்கு அதிகம் பெண் நண்பர்கள் இருப்பார்கள். நட்புக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பவராக அந்த பெண் இருப்பார். வெட்டி கௌரவமெல்லாம் பார்க்காமல் நண்பர்களின் வீட்டுக்கு அடிக்கடி செல்பவராகவும் இருப்பார். சரி, இவர் பிறந்த ஊரை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? நீங்கள் எந்த ஊரில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த ஊரிலிருந்து தென்கிழக்கு திசையில் உங்கள் மனைவியின் பிறந்த ஊர் இருக்கும். உங்கள் மனைவியின் வீடு இருக்கும் தெரு எப்படி இருக்கும் என்றால் வடக்கு தெற்கு வீதியாக இருக்கும். இந்த காலத்தில் குழந்தைகளெல்லாம் மருத்துவமனையில் பிறக்கின்றன. தொழில் வேலை சம்பந்தமாக பெற்றோர்கள் இடம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால் மனைவியின் வீடு இருக்கும் திசை மற்றும் தெரு ஆகியவை அவ்வளவாக சரிவராது. மற்ற விஷயங்கள் அனைத்தும் பொருத்தமாகவே இருக்கும்.